சிவபூஜையால் மரணத்தை வென்ற மார்க்கண்டேயர். மிருகண்டு என்பவர் பெருந்தவ முனிவர். அவருக்கும் அவருடைய மனைவியான மித்ராவதிக்கும் நீண்ட காலமாக குழந்தை பேறு இல்லாமல் இருந்தது. இருவரும் சிவபெருமானை நினைத்து கடும் தவம் செய்தனர். அவர்களுடைய தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் அவர்களுக்கு புத்திர பேறு வரத்தை அளித்தார். வரத்தை அளிக்கும் முன் நூறு வயது வரை வாழும் தீய குணங்களுடைய பிள்ளை வேண்டுமா, அல்லது பதினாறு வயதே வாழக்கூடிய அழகும் அறிவும் கொண்டும் என் மீது பக்தி கொண்ட புத்திரன் வேண்டுமா என்று சிவபெருமான் முனிவரிடம் கேட்டார். முனிவர் நிறைவான அறிவும் பக்தியோடும் குறைவான ஆயுளோடும் கூடிய குழந்தையே வேண்டும் என்று வரம் கேட்டார். சிவபெருமானும் அந்த வரத்தை வழங்கினார். இறைவனின் அருளால் அவர்களுக்கு இளஞ்சூரியனை போன்று ஒளி வீசும் குழந்தை பிறந்தது. மார்க்கண்டேயன் என அக்குழந்தைக்கு பெயர் சூட்டப்பட்டது. மார்க்கண்டேயன் ஐந்து வயது ஆவதற்குள்ளாகவே சகல கலைகளையும் கற்று வளர்ந்து சிவபக்தியில் சிறந்து விளங்கினான். மார்க்கண்டேயனுக்கு பதினைந்து வயது முடியும் தருணம் நெருங்கியது. மகனின் ஆயுள் முடிய போவதை எண்ணி மிருகண்டு முனிவரும் மித்ராவதியும் வருத்தத்தில் ஆழ்ந்தனர். மார்க்கண்டேயன் பெற்றோரின் வருத்தத்திற்கு காரணம் கேட்டான். அவர்கள் சிவபெருமான் அளித்த வரத்தின் விளைவாக அவன் இன்னும் ஓராண்டே வாழ முடியும் என்பதை கூறினர். இதை கேட்ட மார்க்கண்டேயன், தந்தையே, நீங்கள் இதற்காக வருந்த வேண்டாம். நமசிவாய மந்திரமும் திருநீரும் நமக்கு துணை இருக்கும். நம்மை காக்கும் சிவன் நம்மை கைவிடார் என்று கூறினார். மார்க்கண்டேயர் தன் வாழ்நாளை பற்றி கவலைப்படாமல் வழக்கம் போல் சிவ பூஜையை தொடர்ந்து செய்தார். பதினாறு ஆண்டுகள் முடிந்தன. மார்க்கண்டேயனை கொண்டு போக யமதூதர்கள் வந்தனர். சிவ பூஜையில் திளைத்திருந்த மார்க்கண்டேயனை அணுக அஞ்சி மீண்டும் யமதர்மனிடமே சென்று விஷயத்தை கூறினர். கடுங்கோபம் கொண்ட யமதர்மன் தன் வாகனமேறி பாசக்கயிற்றை சுழற்றியபடி மார்க்கண்ட மார்க்கண்டேயனிடம் வந்தார். பாசக்கயிற்றை மார்க்கண்டேயன் மீது வீசி இழுத்தார். மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை அணைத்துக் கொண்டிருந்ததால் பாசக்கயிறு சிவலிங்கம் மீது விழுந்து சுற்றியது.
சிவலிங்கத்திலிருந்து சிவபெருமான் தோன்றி யமதர்மனை தம் காலால் எட்டி உதைத்தார். மார்க்கண்டேயனுக்கு அந்தமிலா ஆயுளை வழங்கினார். மார்க்கண்டேயர் மகிழ்வுடன் இல்லம் திரும்பி பெற்றோரிடம் சிவபெருமான் நிகழ்த்திய அற்புதத்தை அற்புதத்தை பற்றி கூறினார். அனைவரும் சிவபெருமானின் கருணையை எண்ணி கண்ணீர் மல்கினர். சிவபெருமான் யமதர்மனை தம் காலால் உதைத்து மார்க்கண்டேயனுக்கு மரணமில்லா வாழ்வை வழங்கிய திருத்தலம் திருக்கடையூர் ஆகும். இங்கு சிவபெருமான் ஸ்ரீ கால சம்ஹார மூர்த்தியாக எழுந்தருளினார்.